இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அங்கே பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி அமைக்க போகிறது dmk வா tvk வா?
dmk கிடையாது, tvk கிடையாது, ரெட்டலை தான்.
யாருங்க? ரெட்டல தான்.
ஆமா.
இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபியோட இது எடுபடி ஆகாது.
இப்போ பிஜேபியோடது வந்து பார்த்தீங்கன்னா எடு இப்போ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலை இருக்கும்போது நாங்கள் இளைஞர்கள்லாம் கொஞ்சம்
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.
ஃபுல்லாக இளைஞர்களோட படையே ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ணாமலை அவர் இல்லாத சமீபத்தில் அப்படியே அந்த இளைஞர்கள் படிக்க பள்ளி பள்ளி இது காலேஜ் படிக்கிறவங்க அவங்க அப்படியே கம்மியாயிருச்சு. இப்போ அவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவரோட இது கொஞ்சம் நல்லா எந்திரிச்சு வாய்ப்பு அதிகம்.
இப்போ பிஜேபி கொஞ்சம் இன்னும் நல்லா எந்திரிச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் தமிழ்நாட்டில் பொதுவாகவே பிஜேபினாலே ஒரு மத அரசியல் ப மத அரசியல்னு ஒரு ஐக்கானுக்கு இருக்கு.
ஆமாம்
இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுக்குன்னு அவங்க வந்து இன்னும் பொலிட்டிக்கலாக எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. அதான் இது இது வரைக்கும் நிறைய வந்து இதை அப்படிங்கிறப்ப tvk, அதாவது நீங்கள் சொல்ற ஏடிஎம்கே ஏடிஎம்கே பிஜேபி தான் கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அப்படிங்கிறப்ப ஏடிஎம்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னம்னா இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே நிறைய நடந்துருச்சு, பல பிரச்சனைகள் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு பண்ணி தரல, நிறைய விஷயமெல்லாம் அவங்க நிறையா மக்களுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பண்ணவே கிடையாது. அதனால கண்டிப்பா வாய்ப்பு அதிகம்.
வந்து உங்களுக்கு வந்து பிஜேபி ஏடிஎம்கே தான் உங்களுக்கு வந்து ஓகேன்னு தோணுங்களா?
பிஜேபி ஏடிஎம்கே ஓகே, பிஜேபி வந்து கூட்டணியே வச்சிருக்காங்க, ஏடிஎம்கே ஓகே, கண்டிப்பா ஜெயிச்சிரும்.
ஆ ஆ ஏன்னா இப்போ இப்போ பிஜேபி இதை பிஜேபி என்ன சொல்கிறாங்களோ அதான் வந்து ஏடிஎம்கே இப்போ வந்து அதை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஏடிஎம்கேவோட பவர் எங்கேயும் வந்து செயல்படல. இப்போ எதுக்காகவும் வந்து நம்ம மக்கள் சைடுல இருந்து நிற்கலன்ற மாதிரி இருக்கு, அப்படின்ற பிம்பம் இருக்கு. அப்படிங்கிறப்ப வந்து பிஜேபி நினைக்கிறத நடக்கும் இப்போ ஏடிஎம்கே கூட்டணி நிற்கிறப்ப அப்படிங்கிற.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இப்ப எப்படி சொல்றது, பிஜேபி வந்து கூட்டணி நிக்கிறனால ஏடிஎம்கேக்கு வந்து யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. முதல்ல இருந்து இருக்கிறவங்க ஏடிஎம்கே இருக்கிறவங்க போடுற போடுறவங்க அப்படியே எப்ப போல ஓட்டு போடுவாங்க. ரெண்டாவது நெனவு தெரிஞ்சவங்களுக்கு எடப்ப இப்ப எடப்பாடி ஆட்சியில என்னென்ன பண்ணியிருக்காங்க, அம்மா இருக்கும்போது எப்படி எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்ஜெட்ல ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. அப்படி ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்த ஆட்சி வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே, இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு இஷ்யூ வந்து ரொம்ப வந்துட்டே இருக்கு ரொம்ப நாளா.
ஆமா ஆமா,
இப்போ அது வந்து எந்த ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. சமீபத்தில் நடந்த அந்த பொள்ளாச்சி பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட பீரியடு தான்.
ஆ ஆ
அப்ப அதை எப்படி சொல்றது, யார் என்னென்ன பண்ணுவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க இப்ப பத்து பேர் இருக்கிறோம், பத்து பேர் நாங்க வந்து ஒரு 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 பொண்ணை பார்க்க அக்கா தங்கச்சியா நாங்க பாக்குறோம்.
ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பத்து பேர் அப்படி பார்ப்பானுங்களா என்னன்னு தெரியல, அவனவனோட மைண்ட் செட்டு தான்.
சொல்ல முடியாது. ஆ
அப்படிங்கிற பட்சத்துல ஏ
அது ஒரு கட்சியில வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றீங்க.
நான் வந்து நாங்க சொல்லத்தான் முடியும், இப்படி இருங்க இப்படி பண்ணுங்க, எல்லாம் உங்க அக்கா தங்கச்சி மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லத்தான் முடியும்.
ஆ ம்
அதுல வந்து அந்த பத்து பேரு ஒன்பது பேர் கேட்பானுங்க, மிச்சம் ஒரு ஆள் கேட்கற கேட்கறேன்னு சொல்லி கேட்காம தான் இருப்பான்.
இப்போ அந்த பொள்ளாச்சி இஷ்யூல வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அந்த அந்த கேஸை வந்து நாங்கள் அடுத்த நிலைமை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ண சொன்னதே நாங்கள் தான், அவ அப்படின்றப்ப நாங்க தான் வந்து அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை ப- அத
அந்த ஆட்சியில் இருக்கும்போது, எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது தான் அது நடந்தது.
அதான் இடம் அதான் இப்ப வந்து இது வந்து சட்டமன்றத்துல வந்து பேச்சுவார்த்தை வரும்போது ஆஹ் மு க ஸ்டாலினுக்கு அகைன்ஸ்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பொள்ளாச்சி நிகழ்வு எங்க கட்சியில இருக்க பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்றதுக்கு அரெஸ்ட் பண்றதுக்கான ஸ்டெப் எடுத்ததே நாங்க தான் அப்படின்றாங்க.
அப்ப அப்ப வந்து கேஸ்
அப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு, இப்ப நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் ஜெயலலிதா அம்மா இருந்தப்ப பெண்களுக்கு பாதுகாப்பா இருந்துச்சு அப்படின்றாங்க. இப்ப அதுக்கு அடுத்து கட்டணும்னா அதுக்கு அடுத்து கட்டணும்னா அந்த ஜெயலலிதா அம்மா பெண்களுக்கு கொடுத்த பாதுகாப்பை எடப்பாடியால தர முடியுமா?
கண்டிப்பா தர முடியும். என்னன்னா இதை விட உண்மையுமே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நாங்க நாங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்க இந்த ஏதோ எங்களுக்கு ஏதோ வாய்ப்பு கிடைச்சது, அப்படி ஸ்டே ஸ்ட்ரெயிட்டாக எங்களுக்கு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா நாங்கள் பெண்களுக்கு இதை விட பாதுகாப்பு உண்ணி வேணும்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாமே மனு கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம்.
உங்ககிட்ட பவர் வந்தா கொடுப்பேன்றீங்க. ஓகேங்க, thank you.
என்ன channel bro?
Alappara Kelappurom. Okay.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கும்.